அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி உரை வளர்கலையே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. vallalar vaithiyam YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மூலிகை அறிவோம் என்ற காணொளியில் நம்ம பார்க்கக்கூடிய மூலிகை என்பது சுண்டைக்காய். நமது இந்த சுண்டைக்காய் மூலிகையாகவும் பயன்படுத்துகிறோம். அதோடு இல்லாமல் நம்மளுடைய அன்றாட உணவு முறைகள்லையும் சமையல்கள்லையுமே பயன்படுத்துகிறோம். பெரும்பாலும் நம்ம இந்தியாவில் தென்னிந்திய பகுதிகளில் இந்த சுண்டைக்காய் பயன்பாடு உணவு முறைகளில் அதிகமாக இருக்கும். இதனுடைய தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கசப்பு தன்மை உடையது. அதே நேரம் வயிறு சுத்தம், வயிற்றுக்கூடிய தேவையற்ற பூச்சிகள் புழுக்கள் இவைகளை நீக்கக்கூடியது. அதே நேரம் குடல் அதிகமாக பேதி ஏற்படும் பொழுதும் இந்த சுண்டைக்காய் சூரணத்தை மருந்தாக கொடுப்பாங்க. நம்ம உணவில் எப்படி பயன்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது குழம்பாக அல்லது இதை மோரில் ஊற வைத்து காய வைத்து வற்றலாக நம்ம பயன்படுத்தி வரோம். இந்த வற்றலாக பயன்படுத்தும் போது பல இடங்களை நம்ம பார்க்குறோம். கடைகளில் அந்த வற்றல் வாங்கும்போது அதிகமான உப்பில் ஊறப்பட்ட வற்றலை தான் நம்ம வாங்கி பயன்படுத்துகிறோம். அந்த உப்பில் எந்த ஒரு மூலிகையும் அதிகமாக பயன்படும் போது அதனுடைய மருத்துவத்தன்மை குறைஞ்சிரும். எனவே வத்தலாக பயன்படுத்தும் போது நீங்கள் இல்லங்களே செய்யுங்க. இல்லை வெளியிருந்து வாங்கும்போது உப்பில் தோயாத அல்லது உப்பு குறைவான வற்றலை பயன்படுத்துங்க. பச்சையாக கிடைக்கும் போது அதை வாங்கி இடித்து குழம்பு வைப்பாங்க கிராமங்களில். அந்த குழம்பு அடிக்கடி குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு வாங்க. வயிறு சுத்தமாக இருக்கும், கசப்புத்தன்மை உடையது. நம்ம உணவில் அறுசுவை உணவில் பார்த்திங்கன்னா கசப்பு பயன்படுத்துவது என்பது மிக மிக குறைவு. அதில் இந்த கசப்பு மிகவும் நல்ல கசப்பு. எனவே அன்றாட உணவில் சுண்டைக்காய், சுண்டைக்காய் குழம்பு அல்லது சுண்டைக்காய் வற்றல், சுண்டைக்காய் பொரியல்களை நம்ம பயன்படுத்தி நம்ம உடலையும் ஆரோக்கியமாக காத்துக்கொள்வோம். நோயற்ற வாழ்வில் நாம் அனைவரும் வாழலாம். இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. மாமிச உணவை தவிர்த்து பத்திய உணவுடன் இந்த மூலிகைகளெல்லாம் பயன்படுத்தினா குருவருள் திருவருளோடு நாம் நீண்ட நாள் வாழலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இந்த காணொலியை நண்பர்களுக்கு பகிரவும். நமது vallalar vaithiyam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.